தற்பொழுது நான் பெரியார் நகர் மருத்துவமனை நுழைவாசலில் தான் இருக்கிறேன். இதோ பெரியார் மருத்துவமனை, அரசு மருத்துவமனை. மனிதனுடைய வாழ்க்கையை தீர்மானிப்பது தேவைகள்தான். என்ன தேவை இருக்கிறதோ அதை சார்ந்தே மனிதனுடைய வாழ்க்கை அமைகிறது. சிறு வயதில் தாய் தந்தையர்கள் இருந்தார்கள், கவனித்து கொண்டார்கள், படிக்க வைத்தார்கள். அதன் பிறகு வேலை, உத்தியோகம், வேலை கிடைத்தது, திருமணம் நடந்தது, குழந்தை குட்டிகள், வீடு வாசல், இப்படி எல்லாமே வந்த பிறகு அந்த தேவைகள் எல்லாம் நிறைவானது. அதன் பிறகு என்ன தேவை இருக்கப் போகிறது? உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், இந்த மூன்றும் தான் அடிப்படையான தேவைகள். அதற்கு அதிகபட்சமாக ஒரு நமக்கு நிறைந்த வாழ்வு இருக்கும் பொழுது மற்ற தேவைகள் தற்செயலாகவே தானாகவே அது குறைந்து விடுகிறது. தேவைதான் ஒரு மனிதனுக்கு தீர்மானிக்கிறது. ஒரு முதியோர்களுக்கு என்ன தேவை இருக்கிறது? நல்ல அமைதியான வாழ்க்கை, தொந்தரவு இல்லாமல், சச்சரவு இல்லாமல் அந்த குடும்பத்தில் இருக்க வேண்டும். பலர் அப்படித்தான். மகன் இருப்பார், மகள் இருப்பாள், பிள்ளைகள் இருக்கும், பேரப்பிள்ளைகள் இருக்கும், கவனித்துக் கொள்வதற்கு ஆட்கள் இருக்கும். பண வசதி இருந்தால் எங்கு வேண்டுமானாலும் செல்லலாம். அதனால் தேவைகள்தான் ஒரு வாழ்க்கையை தீர்மானிக்கிறது. உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் தீர்மானிப்பது சிறந்தது. நீங்கள் சொத்து சேர்க்க வேண்டும், பணம் காசு சேர்த்து வைக்க வேண்டும் அது என்றால் அது உங்களுக்கு பயன்படாது. ஏனென்றால் உங்கள் உடல் நலத்தை நீங்கள் நன்றாக கவனித்து கொண்டால் மருத்துவமனைக்கு போக வேண்டிய அவசியமே இல்லை. நல்ல உணவு, வேணுங்கிற அளவிற்கு உணவு, உடல் நலம் கெடாமல் உணவு, நல்ல தூக்கம், இது இருந்தால் போதும். உங்களுக்கு பணம் காசு எதுவுமே தேவையில்லை. நான் சொல்வது முதியோர்களுக்குத்தான். 60 வயது, 70 வயது, 80 வயது கடந்தவர்களுக்கு இனிமேல் என்ன, காலத்தை சுகமாக நலமாக கழிக்க வேண்டும்.
வீடு போ போங்கிறது, காடு வா வாங்கிறது. அந்த நிலைக்கு எல்லோருமே தள்ளப்படுவார்கள். எனவே இதை புரிந்து கொண்டால் நமக்கு தேவைகளை வயதாக வயதாக குறைத்து கொள்வது நல்லது, நன்மை தரும். எனவே உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில். நீங்கள் எப்படி உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் நடத்தப் போகிறீர்கள் என்பதை பொறுத்து தான் உங்கள் வாழ்க்கையே அமையும். தேவைகள் முடிந்த பிறகு திரும்ப புதிய புதிய தேவைகளை உற்பத்தி செய்து கொள்ளாதீர்கள். அதுதான் என்னுடைய கருத்து. எனவே தேவைகள் எது, ஒவ்வொரு காலத்திற்கும் தேவை மாறிக்கொண்டே வருகிறது. அந்த வயதிற்கு தகுந்தமாறு நம்மை தேவைகளை அமைத்துக் கொள்கிறோம். தேவை படிப்படியாக குறைந்தே போகிறது. அப்படி எல்லா தேவைகளும் குறைந்த பிறகு அப்பொழுது ஒரு அமைதியான வாழ்க்கை, யாருக்கும் சண்டை சச்சரவு இல்லாத ஒரு அமைதியான வாழ்க்கை, ஆனந்த வாழ்க்கை, அதை நோக்கித்தான் நாம் பயணம் செல்ல வேண்டும் என்று சொல்லி இந்த இரவு பதிவை நான் நிறைவு செய்கிறேன். உங்கள் வாழ்க்கையில் உங்கள் விருப்பம் உங்கள் கையில்.